Hi friends, இன்றைக்கி சூப்பராக நாவல் பழம் வச்சு நம்ம ஒரு ஜாம் தான் செய்ய போகிறோம். இது வந்து நாவல் பழ சீசன் சீசன் டைமில் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் முந்நூறு கிராம் அளவுக்கு நம்ம வந்து நாவல் பழம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாவல் பழத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் இருக்க அந்த விதைகள் எல்லாம் நான் எடுத்துகிட்டு பழத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நாவல் பழத்தில் வந்து கொஞ்சம் துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம சுகர் சேர்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கிட்டோன்னா அந்த துவர்ப்பு வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தும். ஸோ இப்போ இந்த சர்க்கரை மெல்ட் ஆகிறதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி வர ரொம்ப லேட் ஆகும். ஸோ கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா சர்க்கரையை மெல்ட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா கலந்து விட்டு சர்க்கரை வந்து முழுமையாக வந்து கரைஞ்சி வரணும். ஸோ அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக சர்க்கரையை வந்து நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. சர்க்கரை முழுமையாக கரைஞ்சாலே நமக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து சர்க்கரை வந்து முழுமையாக கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நல்ல பபிள்ஸ் வருது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பதம். ஸோ இது கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நல்லா கரைஞ்சி வந்தாலே நமக்கு சரியாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க நாவல் பழ பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சதுமே இது போல் நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ இதை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரையில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடணும். இப்போ நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. சீக்கிரமாக வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இடையிடையில நீங்கள் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. அது நல்லா கொதித்து நமக்கு வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா குக் பண்ணணும். இடையிடையே கலந்து விட மறந்துடாதீங்க, அடி பிடிச்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரும்போது இவ்வளோ வந்து நமக்கு கெட்டியாகி வரும். ஸோ இன்னுமே நமக்கு வந்து கெட்டியாகி வரணும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாகிருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், ஜாம் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஜாம் வந்து கட்டி ஆகாமல் இருக்கிறதுக்காக ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சிக்கலாம். ஹாஃப் லெமன் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லெமன் சேர்த்துக்கோங்க. லெமன் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் கொதித்து வர மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பவுலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
நமக்கு வந்து இது ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அடுத்த நவாப்பழ சீசன் வரைக்குமே நமக்கு வந்து இது நல்லாவே இருக்கும், கெட்டு போகாமல். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா ஆற விட்டுட்டு. ஸோ இதை வந்து ப்ரெட்டில் வச்சு நீங்கள் ஜாம் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. அதில் வந்து அந்த துவர்ப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஸோ மற்றபடி சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக நவாப்பழ ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.